ரப்பப்ப ரப்பப்பரே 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 ரப்பப்ப பப்பரே. புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் வந்த நேரமடா. புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் வந்த நேரமடா. பொண்ணு ஓவியம் போல் இருப்பாள் இருப்பாள், குளிரோடையை போல் நடப்பாள் நடப்பாள், கல்ல கல்லப்பா அவ சிரிப்பா கதவடைப்பா. புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் வந்த நேரமடா.
சின்ன விழி மீனு சொல்லும் மொழி தேனு, கன்னி இளமானு கையடைக்க நானு, குள்ளமணி நீ ஆட கொஞ்சம் கிளி உன் கூட.
பப்பரி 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 கல்யாணம் தான் மாசி மாசம் நாதஸ்வர மேளதாளம் வந்தாச்சிங்க கால நேரம் ஊர்கோலம் தான் போகத்தான்.
மாலை சூடிட மாப்பிள்ளையாகிட உனக்கோர் துணைதான் கிடைச்சாச்சு. துடுகடுக்கா.
புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் வந்த நேரமடா.
நாமும் சிறகை நினைத்தால் பெறலாம், வானம் முழுதும் வலமாய் வரலாம். ஏதேதோ விந்தைகள் எல்லாமே அற்புதம், என்னென்ன சித்திரம் எல்லாமே விசித்திரம். இருட்டில் உள்ள சொர்க்கம் நம் பக்கம் வந்து நிற்கும், அழகு செல்வம் மொத்தம் விழி அள்ளிக் கொள்ளாதோ. வேகம் வேகம் போகும் போகும் மேஜிக் ஜேர்னி, போவோம் போவோம் தூரம் தூரம் மேஜிக் ஜேர்னி. காலம் இல்லையே நேரம் இல்லையே, காண காண இன்பம் இன்பம், தேட தேட பொங்கும் பொங்கும் மேஜிக் ஜேர்னி. வேகம் வேகம் போகும் போகும் மேஜிக் ஜேர்னி, போவோம் போவோம் தூரம் தூரம் மேஜிக் ஜேர்னி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.